ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abirami Universal Code. நான் உங்கள் அபிராமி. இந்த வீடியோவில் ஒரு மோட்டிவேஷனான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வாழ்க்கையில் நாங்கள் எதுவுமே இல்லாமல் இருந்தாலுமே எங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் என்று சொன்னால் அது நம்பிக்கை மட்டும்தான். அதாவது நம்பிக்கையில் இருக்கிற ஒரு சக்தி தான். நம்பினா மட்டும்தான் எது வேணாலுமே உங்களுக்கு நடக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த நூறு வீதம் நம்பிட்டீங்கன்னா அது நடக்காமல் இருக்க முடியாத அளவுக்கு யூனிவர்ஸ் அதற்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நம்ம வாழ்க்கையில் நம்புறதுக்கு முன்னாடி பல பேர் நிரூபிக்க சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக நடந்துறதே இருப்பது என்னன்னா நம்புறதால தான் அது உண்மையாகவே மாறுது. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்பிக்கையால் எப்படி வாழ்க்கையை மாற்ற முடியும்ன்றதையும், விஞ்ஞானம் இதை பற்றி என்ன சொல்லுதுன்றதையும், ஆன்மீகத்தில் நம்பிக்கையோட ஒரு இடத்தை பற்றியுமே, ஒரு இன்ஸ்பிரேஷனலாக ரியல் லைஃப் ஸ்டோரியை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் மேலும் ஒரு லைஃப் சேஞ்சிங் மெசேஜையும் பார்க்க போகிறோம். சரி, முதலாவது நம்பிக்கை வர்சஸ் சந்தேகம், இதை பற்றி பார்த்துடலாம். நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு முடிவு பண்ணினீங்கன்னா அதுக்கு முதல் முக்கியமாக தேவையானது நம்பிக்கை தான். நீங்கள் நம்புறீங்களா நீங்கள் முடிக்க முடியும்னு? அதுக்குத்தான் எல்லாமே அடிப்படை. சரி, அப்போ சந்தேகம் வந்துட்டா என்ன ஆகும் தெரியுமா? உங்களுடைய மைண்ட் வந்து கன்ஃபியூஸ்ட் ஆயிரும், ஆக்ஷன்ஸ் எல்லாமே டல் ஆயிரும், ரிசல்ட்ஸ் வராமலே போயிடலாம். ஆனால் இதெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு விஷயத்தை நம்புறதுனால என்ன நடக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு இருக்கிற எனர்ஜி டபுள் மடங்கு ஆயிரும். நல்ல ஒரு எனர்ஜி வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து இன்னுமே ஷார்ப்பனாக வலுக்கற்றும். அது அதுக்கப்புறம் வந்து அந்த யூனிவர்ஸ் கூட உங்கள் பக்கம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். நம்ம எல்லோருக்குள்ளும் போர் என்னன்னு தெரியுமா? நம்ம என்ன நம்புகிறோம்? நாம் முடியலைன்னு நம்புகிறோமா, முடியும்னு நம்புகிறோமா? இப்படி ஒரு விஷயம். இந்த நம்பிக்கையை மட்டும் சரியாக வச்சுட்டீங்கன்னா மறைஞ்சு போன வாய்ப்புகளும் திரும்பி வர ஆரம்பிக்கும். அதை தான் உண்மைங்க. சரி, விஞ்ஞானம் சொல்கிற நம்பிக்கையின் சக்தி என்னன்னு பார்ப்போம். பிளாஸ்போ எஃபெக்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது என்னன்னா, ஒரு நோயாளிக்கு தற்செயலாக ஒரு மாத்திரையை கொடுப்பாங்க. ஆக்சுவலி அதில் எந்த மெடிசனுமே இருக்காதாம். ஆனால் அவங்க நம்புறதால அது நல்லா பண்ணணும்னு அவங்க உடம்பே ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடும், க்யூர் ஆக்கிடும். இதை மெடிக்கல் சயின்ஸ் ப்ரூஃப் பண்ணியிருக்குது. நம்ம நம்பிக்கையால் தான் நம்ம உடம்பு உடம்பு கூட ஹீல் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இதில் நான் ரிப்பீட்டடாக அதை சொல்கிறேன்.
இந்த விஷயத்துக்காக ஒரு ரெண்டு ஃபேமிலியை வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் ஹையர் பண்ணுறாங்க. உண்மையிலேயே ஒரு ஃபேமிலி ஃபுல்லாகவே கேன்சர் இருக்கிற மாதிரி ஹையர் பண்ணுறாங்க. இன்னொரு ஃபேமிலிக்கு எந்த விதமான டிசீஸுமே இல்லை, அவங்க வந்து ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்காங்க. ரெண்டு பேருக்குமே டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்க. எப்படி சொல்லிடுறாங்கன்னு சொன்னால், இந்த கேன்சர் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு கேன்சர் இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதை அவங்கள நம்ப வைக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த டேப்லெட் போட்டுட்ருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கிறாங்க. இன்னொரு ஃபேமிலிக்கு நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஆனால் உங்கள் பாடியில் வந்து ஒரு சில விதமான விட்டமின்ஸ், மினரல்ஸ் அந்த மாதிரியான விஷயம் வந்து கம்மியாக இருக்குது, அதுக்கான டேப்லெட்ஸ் தான் இது அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே நம்பி அதை இன்டேக் பண்ண வலுக்குறாங்க. கொஞ்ச நாளில் அந்த ரிசல்ட்ஸ் என்னவா இருந்தது தெரியுமா? கேன்சர் இருந்த மொத்த ஃபேமிலிக்கும் கேன்சரே இல்லாமல் போயிடுச்சு. அதே மாதிரி எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தாங்களோ அந்த ஃபேமிலி டோட்டலுமே கேன்சரால் பாதிக்கப்பட்டுருச்சு. இதில் முக்கியமாக என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், எங்களுடைய நம்பிக்கை எங்களுடைய உடம்பு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருது. எனக்கு இருக்கு இருக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லும்போது எங்களோட உடம்பு அது இருக்குதுன்னு அக்செப்ட் பண்ணிக்கொள்ளுது. அதே மாதிரி ஒரு இருக்கிற விஷயத்தையுமே நான் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது இல்லாமலே போயிடுது. இதுதானே நம்பிக்கைன்னு முதலாவது பிரச்சனையே. சரி, அதுவே சக்ஸஸுக்கும் பொருந்தும். நீங்கள் நான் ஃபெயிலியர் தான்னு நம்புறீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஏற்ப தான் உங்களுடைய ஆக்ஷன்ஸும் உங்களுடைய எமோஷன்ஸும் ஒர்க் ஆகும். பட் நீங்கள் நான் நாளைய சாதனை பண்ணுற பெண் அல்ல சாதிக்கிறேன் அப்படின்னு நம்புறீங்கன்னா உலகமே உங்களை பார்த்து பயங்கரமாக ஒரு பூஸ்ட் ஆகிற அளவுக்கு நீங்களே ஒரு இன்ஸ்பிரேஷனாக மாறுற அளவுக்கு யூனிவர்ஸ் உங்களை வச்சிடும். இதுக்கு எல்லாமே காரணம் நம்பிக்கை. சரி, ஆன்மீகத்தில் நம்பிக்கைன்ற இடம் என்னன்னு தெரியுமா? அதை இங்கே பார்த்துடலாம். நம்ம ஆன்மீக புத்தகங்கள் நம்பிக்கையை மிக முக்கியமாக எடுத்து காட்டுது. இதுக்கு திருக்குறள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். நம்பிக்கை இல்லாதவனின் நற்பணி யாவதும் உம்பர்க்கு ஒடுக்கல் அடையாது அப்படின்னு சொல்லியிருக்குது. இதே விஷயத்த பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, நம்பிக்கையுடன் பண்ணப்படும் செயல்கள் நிச்சயம் பலனளிக்கும். அதாவது நம்பினாதான் கடவுளும் நம்மோடு இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. இதே இது புத்தா என்ன சொல்றார் தெரியுமா? உங்க நம்பிக்கைகள் உங்க எண்ணங்களாக மாறும், உங்க எண்ணங்கள் உங்க செயல்களாக மாறும், செயல்கள் உங்க பழக்கங்களாக மாறும், பழக்கங்கள் உங்க நம்பிக்கையை உருவாக்கும். So everything begins with belief அப்படின்னு சொல்றாங்க. யூனிவர்ஸ்ல ஒவ்வொரு விஷயமும் வைப்ரேஷனாக தான் இருக்குது. நம்ம நம்புற எண்ணங்கள் அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு அலைன் ஆகுற மாதிரி யூனிவர்ஸை அட்ராக்ட் பண்ணுது. இதுதான் எங்களுக்கு ரிப்பீட்டடாக நடக்குது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையுமே நம்ம பார்த்துடலாம். அதாவது உண்மையான வெற்றியான கதையை பார்த்துடலாம். Believe and achieve. ஒரு பொண்ணும் சிறிய ஊரில் இருந்து வந்தவங்க. அதாவது financial problems, emotional struggles, zero percentage சப்போர்ட்ல இருந்து வந்தவங்க.
ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் மட்டும் இருந்துச்சு. நான் ஒரு நாள் பெரிய அச்சீவர் ஆகணும்னு ஒரு டீப்பான பிலீஃப். அவங்க தினமும் எழுந்த உடனே மிரரில் பார்த்து சொல்லுவாங்களாம், I am a strong, I am a capable, I am a already successful. நான் ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கேன், என்ன மாதிரி இந்த உலகத்தில் சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன்ஸே கிடையாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை தனக்குத்தானே கண்ணாடியை பார்த்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்க தினமும் வந்து இதை சொல்லிகிட்டே இருப்பாங்க. சுற்றும் மக்கள் அவங்கள கிண்டல் பண்ணினாலும் கூடவே அவங்க நம்பிக்கையை விட்டு கொடுக்கவே இல்லை. இப்போ அவங்க ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர், ஒரு ஆத்தர் அண்ட் உமன்ஸ் லைஃப் கோச்சாக கூட இருக்காங்க. தௌசண்ட்ஸ் ஆஃப் பீப்புள்ஸ் வாழ்கிறதுக்கு அவங்க ஸ்பீச்லேருந்து சேஞ்ச் ஆகிருக்காங்கன்னா பார்த்துக்கொள்ளுங்களேன். அது என்ன, அவங்க ஸ்ட்ரகிளிங்கில் கூட எதுவுமே இல்லாத நிலையில் ஒரே ஒரு விஷயம் இருந்துச்சு தெரியுமா? அதுதான் நம்பிக்கை. ஸோ உங்கள் நம்பிக்கை தான் உங்கள் வலிமையே. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங் உங்களை பற்றி, அதுதான் உங்கள் உண்மையான தன்மையே. நான் முடியாதுன்னு யாரும் சொல்லாமலே இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் உங்கள் உள்ளத்தில் நான் முடிக்கிறவன் தான்னு நம்புறீங்கன்னா உலகத்தையே மாற்றிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் அஃபர்மேஷன்ஸ் பண்ணுங்க. அதாவது நான் நம்புகிறேன் என் கனவுகள் சாத்தியமாகும் அப்படின்னு, நான் நினைப்பதெல்லாம் உண்மையாகுது அப்படின்னு நம்புங்க. நான் என்ன நம்புறேன் அதனால தான் நான் வெல்லப்போறேன் அப்படின்றத நீங்கள் நம்புங்க. Universe listens only to your true belief, not just your words. சரிதானே? ஸோ யூனிவர்ஸ் வந்து நம்புறது உங்களுடைய உண்மையான நம்பிக்கையை மட்டும்தானே தவிர உங்களுடைய வெறும் வார்த்தையை நம்புறது இல்லை. நான் முதலும் சொல்லியிருக்கிறேன், யூனிவர்ஸுக்கு நாம் பேசுறது நாம் சொல்றது கேட்க போகிறதில்ல. மாறாக எங்களுக்குள்ளே இருந்து வெளிப்படுற வைப்ரேஷன்ஸை வச்சு தான் அது எங்களோட கனெக்ட் பண்ணும். ஸோ உங்களுடைய வைப்ரேஷன்ஸ் பியூராக இருக்கணும். நான் இப் சோகமாக இருந்துக்கிட்டு நான் ரொம்ப ஹாப்பியானவன் ஹாப்பியானவனாக இருக்கிறேன் அப்படின்னு மனநிலையில் சொல்கிறதா உங்களை நீங்களே ஏமாற்றி கொள்ளாதீங்க. கஷ்டமாக இருந்தாலுமே அதை வந்து கொஞ்சமாச்சும் அக்செப்ட் பண்ணி சிரித்து உங்களுடைய கஷ்டங்களை கடந்து போகிறதுக்கு ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளேயே கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. சரி, outro plus call to actions அப்படின்னு பார்க்கலாம். நம்பிக்கையில் இருக்கிற பவரை இக்னோர் பண்ணாதீங்க. நீங்கள் நம்புறதுனால தான் அது நடந்துக்கிட்டே இருக்குது. நம்புறதுனால தான் மிராக்கல்ஸ் நடக்குது ஆரம்பிக்கும். அது உங்களுக்கு தெரியுமா? ஸோ இந்த வீடியோ உங்கள் மனசுக்கு மோட்டிவேஷன் கொடுத்துருக்கும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நம்புகிறேன், நான் வெல்லப்போகிறேன் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு சின்ன வேர்ட்ஸையாவது அதில் மென்ஷன் பண்ணிடுங்க. மெயினாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா இது மாதிரி இன்ஸ்பைரிங் கண்டென்ட்டை ரொம்ப நாளாக தேடி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு ஆன்சராக கூட இருக்கலாம். ஸோ நான் உங்கள் அபிராமி இங்கே சொல்கிறேன், நீ நம்புகிற வரைக்கும் தான் இது கனவு. நீ நம்புகிற நிமிஷத்தில் இருந்து அதுதான் அது ஒரு சாதனையாகவே மாறும். ஸோ நெக்ஸ்ட் டாப்பிக்கில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.